பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, உனக்கான நாள் இன்று. எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? கோபத்தால் நீ எதை சாதித்தாய் சொல்? கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா என்ன? கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட எப்பொழுதும் தொலைவில் இருப்பதைப் போல உணர்கிறாய் என்றால் அதற்கு நீதான் காரணம். உன் முன் கோபம்தான் காரணம். என் மீதும் நீ கோபப்படுகிறாய். உன்னோடு தான் இருக்கிறேன். ஆனால் நீயோ நான் உன்னை நிர்கதியாய் விட்டுவிட்டேன் என்று புலம்புகிறாய். உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது. ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கிறது. எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு. கஷ்டம் வலி இங்கு யாருக்கு இல்லை சொல்? ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் ஒன்று கர்ம வினைதான் காரணம், இன்னொன்று நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது. கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான். உன் அன்னை உனக்கு உலகமாக தெரிகிறேன் என்று நீ உணர்கிறாய். பிறகு எப்படி உன்னை விட்டு நான் போவேன்? இதுவரை உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க வழி தெரியாமல் தவித்த நீ நிவாரணம் தேடி எவ்வளவோ இடங்களை சுற்றிவிட்டாய். இப்போது நீங்கள் என்னை காப்பாற்றுவீர்கள் என நம்புகிறேன். என்னுடைய இப்போதைய பிரச்சனை எப்படி இருந்தாலும் உங்கள் அருளால் அவை அனைத்தும் காணாமல் போய்விடும் என்பதை முழுமையாக நம்புகிறேன். உங்கள் மீது மாறாத விசுவாசம் வைத்து காத்திருக்கின்றேன். என் விசுவாசத்தை திடப்படுத்தி என்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து காத்தருளுங்கள் தாயே என்று கெஞ்சுகிறாய். எனது நோய்கள், கடன்கள், பிரச்சனைகள், பிற தொல்லைகள் அனைத்தையும் விலக்கி என்னை உங்கள் அருள் காக்க வேண்டும் என்று விரும்புகிறாய். உன் வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகள் எல்லாவற்றிற்குமே நீதான் காரணம். உன் கர்ம வினைகள்தான் காரணம். எல்லாவற்றிற்கும் நீ காரணமாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாது. எதை நீ விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி செய் என்று. நீ மிகவும் பாடுபட்டு சேர்த்த புகழும் தவமும் சத்துருவான உன் கோபத்தால் நாசமடைகிறது. முடிந்தவரை கோபத்தை மற்றவர்கள் மீது காட்டாதே. உனக்கு அவர்கள் துரோகமே இழைத்தாலும் விட்டுவிடு. அதற்குரிய பலன்களை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். வாழ்வில் நீ படும் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் மற்றொரு காரணம் சுயநலம். உன் மனதில் சுயநலம் இருக்கும் வரை துன்பத்திலிருந்து உன்னால் விலக முடியாது. சுயநலம் உள்ள இடத்தில் என்றும் அமைதி இருப்பது கிடையாது. அக்கறை இல்லாமல் செய்யும் எந்த பணியும் பயனளிக்காது.
அற்பமாக தோன்றும் சிறு செயலை கூட நீ ஆர்வமோடு செய். செய்யும் செயல் எதுவானாலும் அதில் நாட்டமின்றி செய்யாதே. பகைவர்கள் உனக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி. மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்க முடியும். தங்கமே, நீ மனம் தளராதே குழந்தையே. என்னிடம் நம்பிக்கை வை. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் மீனாட்சி தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?